ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னி வந்து சொல்கிறாங்க, சுந்தரம், உஷா, மூர்த்தி சொல்லி தான் எனக்கு இவங்க யாருன்னே தெரியும், அதுக்கு முன்னாடி எனக்கு இவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் மேலே பழிய போறியா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் வந்து சொல்கிறாரு. நடிக்க வந்தவங்க சொல்கிறாங்க, நாங்கள் எல்லா உண்மையும் சொல்லிட்டோமா, உண்மையை ஒத்துக்கோன்னு சொல்கிறாங்க. பொன்னி வந்து என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கிட்ட கேட்குறாங்க, சண்முகம் கிட்ட கேட்குறாங்க. ஜெயா வந்து பொன்னியை வந்து திட்டுறாங்க, எங்கள் நல்லா இருந்த ஃபேமிலிக்குள்ளே இப்படி பண்ணிட்டியேன்னு சொல்லிட்டு. பொன்னி வந்து அவங்க அம்மாவோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து அவங்க அம்மா மேலே சத்தியம் பண்ணுறாங்க, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு. ஜெயா வந்து பொன்னியோட அவங்க அம்மாவை மட்டமாக பேசுகிறாங்க. பொன்னி வந்து டென்ஷன் ஆகிறாங்க, எங்கள் அம்மாவை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு. சுந்தரம் வந்து சொல்கிறாரு, அப்போ நாங்களாம் பேசணுன்னா அந்த வீடியோவில் இருப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு சக்தியோட கல்யாண வீடியோவை பற்றி பேசுகிறாங்க. பவானி சொல்கிறாங்க, அந்த வீடியோவில் பொன்னியும் சக்தியும் தானே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. கேமராமேன் கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடியோக்கு கால் பண்ணுறாங்க. வீடியோஸ்லாம் கேட்குறாங்க, ஹார்ட் டிஸ்கில் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சண்முகம் அந்த ஹார்ட் டிஸ்க் எடுத்துகிட்டு வராரு, அதை போட்டு பார்க்குறாரு. நடிக்க வந்தவங்க கூட பொன்னி பேசினது மட்டும்தான் இருக்கும். அதை பார்த்து பொன்னி ஷாக் ஆகிறாங்க. வந்து நடிக்க வந்தவங்களை வந்து நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்புகிறாங்க. பொன்னி வந்து சந்திரசேகர் கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு எப்படி இதெல்லாம் நடக்குதுன்னு ஒன்றும் புரியல மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Thank you.